பிரபலமான இருட்டுக்கடையை வரதட்சணையாக கேட்பதாக காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது.
நாங்க இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்க இங்க வந்து இருக்கும்போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க. எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில சாரி அப்படின்னு சொல்லி அகைன் வந்து மெசேஜ். இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன். நாங்க பாரம்பரியமா பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்க இருக்கோம். அதை வாழ்வாதாரத்துல போய் கையை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமுமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்றாங்கன்னா, ஏன்னா என் தொழில் வந்து அப்படி, நான் அட்வொகேட்டு, நான் இப்படிதான் பண்ணுவேன்.
இருட்டுக்கடையை எழுதி வைக்க வேண்டுமென மாப்பிள்ளை மற்றும் அவரது தந்தை மிரட்டுவதாக புகார் ஒன்றினை தெரிவித்திருக்கிறார். பிரபலமான இருட்டுக்கடையை வரதட்சணையாக கேட்பதாக காவல் நிலையத்தில் தற்பொழுது பரபரப்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இருட்டுக்கடையை தனக்கு எழுதி தர வேண்டும் என மகளின் கணவர் கணவர் வீட்டார் வந்து மிரட்டுவதாக அவர் தற்பொழுது புகார் அளித்திருப்பதாக செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனுடைய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. உலக புகழ்பெற்ற Iruttukadai halwa குழுமத்தின் உரிமையாளர் கவிதா சிங் தனது மருமகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு மிரட்டுவதாக நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் ஒரு பரபரப்பான புகார் மனுவை சற்று முன்பாக அளித்திருக்கிறார். கவிதா சிங் அளித்த புகாரில் தனது மகள் ஸ்ரீ கனிஷ்காவிற்கும் கோயம்புத்தூரை சேர்ந்த பல்ராம் சிங் என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சாலையத்தில் வைத்து திருமணமானது. திருமணத்திற்கு பிறகு கனிஷ்கா தனது கணவருடன் கோயம்புத்தூரில் வசித்து வந்த நிலையில் பல்ராம் சிங்கிற்கு மற்றொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்ததாகவும் அதனை கனிஷ்கா கண்டித்ததால் அவரை கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனவேதனை அடைந்த கனிஷ்கா கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி தனது பெற்றோர் வீட்டிற்கு, அதாவது நெல்லைக்கு வருகை தந்திருக்கிறார். மறுநாள் இரவு பல்ராம் சிங்கிற்கும் அவரது குடும்பத்தினர் கவிதா கவிதா சிங்கிற்கும் கனிஷ்காவுடன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் கூடுதல் வரதட்சணை தர வேண்டும் என்றும் நெல்லையில் இயங்கி வரும் உலக புகழ்பெற்ற Iruttukadai halwa கடையை தனது பெயருக்கு, அதாவது மாப்பிள்ளையின் குடும்பத்தார் பெயருக்கு எழுதி தர வேண்டும் என்று கூறி ஒரு மிரட்டல் விடுத்ததாகவும் புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனது மகளின் எதிர்காலத்தை க கருதி இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் தாங்கள் இருந்து வந்ததாகவும் தற்பொழுது இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஆஹ் அதிக அளவில் என்கின்ற காரணத்தால் தற்பொழுது இந்த புகார் மனுவை நாங்கள் அளித்து வந்ததாகவும் அவர் பெற்றோர் தரப்பில் செய்தியாளர் சந்திப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தங்களது மகளுக்கு தொடர்ச்சியாக மாப்பிள்ளையின் வீட்டார் சார்பாக தொடர்ச்சியாக பல்வேறு நெருக்கடிகள் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சற்று நேரத்துக்கு முன்பாக நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் இந்த Iruttukadai halwa குழுமத்தின் சார்பாக ஒரு புகார் மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளபடி தற்பொழுது போலீசார் இது சம்பந்தமாக அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். Tirunelveli Iruttukadai உரிமையாளர் மகள் கனிஷ்கா தனது கணவர் பல்ராம் சிங் மற்றும் மாமனார் மாமியார் மீதும் வரதட்சணை புகார் கொடுத்திருப்பதால் தற்போது இது நெல்லையில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சரவணன்.
அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர் கொலை மிரட்டோட வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஒன் டேஸ் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க பிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வன்ட் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்க கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவ இங்க வந்து வந்தப்போதான் எங்களுக்கு தெரியும், அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்து தான் அவங்க கார்லயே வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினாதான் வரணும்னு, இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி.